அனைவருக்கும் வணக்கம். இன்று பொருள்கோள் அதில் அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இலக்கணத்தில் பாருங்கள். ஃபஸ்ட்டு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பொருள்கோள் அப்படின்னா என்ன? ஒரு செயலில் உள்ள சீர்களையோ அடிகளையோ பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் அமைத்துக்கொள்ளும் முறையை பொருள்கோள் என வழங்குவர் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருள்கோள் அப்படின்னா பொருள் கொள்ளும் முறை. ஒரு செயலுக்கு சீர்கள், அடிகள் இதெல்லாம் நம்ம அதனுடைய பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் நம்ம மாற்றி அமைக்கணும். அப்படி அமைக்கிறது தான் பொருள்கோள் அப்படின்றாங்க. அந்த பொருள்கோள் முறை எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்டால், பொருள்கள் எண் வகைப்படும். எண் வகைப்படும்னா எட்டு வகைப்படும். இதை வரிசையாக அங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள் அப்படின்னு சொல்லிட்டு இது எட்டு வகைப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் எண் வகைப்படும் அப்படின்றாங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்ற இருக்கு இல்லைங்களா, அது அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தது ரெண்டாவது மொழி மாற்று பொருள்கோள், மூணாவது நிரல் நிறை பொருள்கோள். இது மூணுத்தை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தது ஆற்று நீர் பொருள்கோள். இது என்னென்னா, இடையறாது செல்லும் ஆற்று நீரை போல. ஆற்று நீர் எப்படி இடையறாத போது அதில் பாடலின் சொற்கள் முன்பின் மாறாது நேரே சென்று பொருள்கொள்வது ஆற்று நீர் பொருள்கொள்ளாகும். இதில் எந்த சீரும் அடியும் மாற்ற வேணாம், நம்ம நேராகவே புரிஞ்சுக்கலாம். கொடுத்துருக்க வரிசையை வைத்து வைத்து பாருங்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மறுபடியும் ஒரு தடவை பா சொல்கிறேன், கேட்டுக்குங்க. இடையறாது செல்லும் ஆற்று நீரை போல பாடலின் சொற்கள் முன்பின் மாறாது நேரே சென்று பொருள் கொள்வது ஆற்று நீர் பொருள்கொள்ளாகும். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்ற ஒரு திருக்குறளை எடுத்துன்னு வர எடுத்துன்னு வந்திருக்காங்க. எக்ஸாமில் உங்களுக்கு இங்கே புத் புத்தகத்தில் என்ன எடுத்துக்காட்டு இருக்கோ அதே தான் நைன்ட்டி பர்சன்டேஜ் கொடுக்க சான்சஸ் இருக்குது. அதனால் இந்த எடுத்துக்காட்டை அப்படியே பார்த்துக்குங்க. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் அப்படின்னா பொறிவாயில் மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளின் வழியாக கொண்ட ஐவகை ஆசைகளையும் விட்ட இறைவனது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார், மெய்யான ஒழுக்க நெறியில் நின்றவர், நீடு வாழ்வார் அப்படின்னா வீட்டுலகில் என்றும் இன்புற்று வாழ்வார். இக்குறட்பாவில் பொறிவாயில் என தொடங்கி நீடு வாழ்வார் என்பது வரையிலான சொற்கள் முன்பின்னாக மாற்றம் பெறாமல் தொடர்ச்சியாக அமைந்து பொருள்கொள்ளும் வகையில் அமைந்துள்ளன. ஆதலில் இப்பாடல் ஆற்று நீர் பொருள்கொள் ஆயிற்று அப்படின்றாங்க. அப்போ பொறிவாயில் அமைந்தவைத்தான் பொய்தீர் ஒழுக்க நெறியில் நின் நின்றார் நீடு வாழ்வார். இதில் பொறிவாயில் அப்படின்றதுல என்னது? மெய், வாய், கண், மூக்கு, செவி என்ற ஐம்பொறிகள் நம்ம உடம்புல இருக்குது. இந்த ஐம்பொ இந்த ஐம்பொறிகளுடைய ஆசைகளையும் விட்ட விட்டவங்க இறைவனது பொய்தீர் ஒழுக்கு வழி நின்றார் அப்படின்றாங்க. ஒழுக்கு நெறி அப்படின்றாங்க. அடுத்தது நீடு வாழ்வார், வீட்டுலகில் என்றும் இன்புற்று வாழ்வார் அப்படின்றாங்க. இது ஆற்று நீர் பொருள்கள். எடுத்துக்காட்டு மறுபடியும் பார்த்துக்குங்க. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். இரண்டாவது மொழி மாற்று பொருள்கள். இது என்னென்னா, ஓரடியில் உள்ள சொற்களை அவைதரும் பொருளுக்கு ஏற்ப மாற்றி கூறுதல் மொழி மாற்று பொருள்கள் எனப்படும். ஓரடியில் இருக்கிற சொற்களை அவைதரும் பொருளுக்கு ஏற்ப மாற்றி கூறுதல் மொழி மாற்று பொருள்கள் என வழங்கப்படும். எடுத்துக்காட்டு பாருங்கள். கரையாழ அம்மி மிதப்ப வரையணைய யானைக்கு நீத்து முயற் முயற்கு நிலையென்ப கானக நாடான் கணை. மறுபடியும் சொல்கிறேன், கேட்டுக்குங்க. எடுத்துக்காட்டு மறுபடியும் பார்க்கலாம் வாங்க. கரையாழ அம்மி மிதப்ப வரையணைய யானைக்கு நீந்தும் முயற்கு நிலையென்ப கானக நாடான் சுனை. இப்பாடலை அப்படியே படித்தால் பொருள் தெளிவு இருக்காது. இதனை சுரை மிதப்ப, அம்மி ஆழ, யானைக்கு நிலை, முய முயற்கு நீந்து என அந்தந்த அடியில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றி பொருள் கொள்ளுதல் வேண்டும். ஃபஸ்ட்டு பாருங்கள், கரை மிதப்ப, அது என்னது? கரையாழ அம்மி மிதப்ப அப்படின்னு இருக்குது இருக்குதுங்களா முதல்ல என்ன, அதில் கரை மிதப்ப அப்படின்றாங்க. அப்புறம் அம்மி ஆழ, அம்மி ஆழன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், இதில் சுரை மிதப்ப அப்படின்னு இருக்குங்களா, இது சுரை, இந்த சுரையும் இது மிதப்பும் வச்சுக்கிறாங்க. அடுத்தது அம்மி ஆழ, ரெண்டாவது அம்மி ஆழ இருக்குங்களா, இது அம்மி அம்மி ஆழ இப்படின்னு மாத்திரம். அடுத்தது வரையணைய யானைக்கு நீந்த. வாங்க அடுத்தது யானை யானைக்கு நிலை, முயலுக்கு நீந்து, முயற்கு நீந்து இப்படின்னு இந்த பக்கம் வருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம ஒரு அடியில் இருக்க சொற்களே மாற்றி அமைச்சு நம்ம பொருள் கொள்கிறோம். இதுதான் என்ன சொல்கிறாங்கன்னா மொழி மாற்று பொருள்கொள்.
இதுதான் மொழி மாற்று பொருள்கோள். மறுபடியும் பாருங்கள், மொழி மாற்று பொருள்கள்னால் ஓரடியில் உள்ள சொற்களை அவைதரும் பொருளுக்கு ஏற்ப மாற்றி கூறுதல் மொழி மாற்று பொருள்கள். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னென்னா, சொரையாழ அம்மி மிதப்ப வரையனைய ஞானைக்கு நீந்து முயற்கு நிலையன்ப கானக நாடான் சுனை அப்படின்றாங்க. அடுத்தது நிரல் நிறை பொருள்கோள். செய்யுளில் இருக்கின்ற சொற்களை முறை மாறாமல் வரிசையாக அமைத்து பொருள்கொள்வது நிறை நிரல் நிறை பொருள்கோள் ஆகும். மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், செயலில் இருக்கின்ற சொற்களை முறை மாறாமல் வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது நிரல் நிறை பொருள்கள் ஆகும். வாங்க எடுத்துக்காட்டுக்கு போவோம், அப்போ தான் உங்களுக்கு புரியும். அன்பும் மரணம் உடைத்தாயின் இல் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. அன்பும் மரணம் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறட்பாவில் பாருங்கள், அன்புக்கும் பண்பு, மேலே அன்பு இருக்குது, கீழே பண்பு இருக்குது. அன்புக்கு பண்பும் அறத்துக்கு பயனும், அறம் அரணும் பயனும் அப்படி நேர் நேராக இருக்குது பாருங்கள். நிரல் நிறையாக வந்து அமைந்துள்ளதால் இப்பாடல் நிரல் நிறை பொருள்கள் ஆயிற்று. நிரல் நிறையாக வந்திருக்கு அப்படின்றாங்க. நிரல் நிறைன்னு என்னது? அன்பு பயன், இதுதான் நிரல் நிறை. அடுத்தது அறனும் பயனும், மேலே மேலே கீழே இருக்குங்களா, இதேமாதிரி சேர்த்தான் நிரல் நிறை பொருள்கள், மேலே கீழே வரத்தான். இப்போ இந்த மூணு எடுத்துக்காட்டும் கொஞ்சம் பாருங்கள். முக்கியமானது எதுனா பொருள்கோள். பொருள்கோள் என்னது? ஒரு ஒரு செயலுக்கு சீர் அடியெல்லாம் என்னது? பொருள் உணர்வுக்கு ஏற்ற வகையில் அமைத்துக்கொள்ளும் முறை பொருள்கோள் அப்படின்றாங்க. இது எட்டு வகைப்படும்ன்றாங்க. அடுத்து ஆற்று நீர் பொருள்கோள் அப்படின்னா இடையறா சில மாற்று நீரை போல் சொற்களை முன்பின்னாக மாறாது அப்படியே பொருளை பொருள் நம்ம எடுத்துக்கிறோம், அதான் ஆற்று நீர் பொருள்கோள். இதுக்கு எடுத்துக்காட்டு என்னது? பொறிவாயில் ஐந்தவைத்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் அப்படின்றாங்க. அடுத்தது மொழிமாற்று பொருள்கோள் அப்படின்னா ஒரு அடியில் உள்ள சொற்களை அவ்விதம் பொருளுக்கேற்ப மாற்றி கூறுதல் மொழிமாற்று பொருள்கோள் அப்படின்றாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டு என்னது? கரையாழ அம்மி மிதப்ப வரையணைய யானைக்கு நீந்து முயற்கு நிலையென்ப கானக நாடான் சுனை. அடுத்தது நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னா செயலில் இருக்கிற சொற்களை முறை மாறாமல் வரிசையாக அமைத்து பொருள்கொள்வது நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்றாங்க. பாருங்கள், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதுதான் இதனுடைய குறட்பாவினுடைய எடுத்துக்காட்டு, நிரல் நிறை பொருள்கோள். அப்புறம் புறவிய வினாக்கள். பொருள்கோள் எத் எத்தனை வகைப்படும்? இப்போ தான் பார்த்தோம். எ தெரிஞ்சால் எழுதுங்க, கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வீடியோ பார்த்துருக்கீங்க. பொருள்கோள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பேக்கில் வந்து பாருங்கள். பொருள்கோள் எத்தனை வகைப்படும் பார்த்துட்டு நீங்கள் கமெண்டில் உங்களுடைய ஆன்சர் எழுதுங்க.
பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? பாடலின் சொற்களை முறைமாறாமல் வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது என்ன? பாடலின் சொற்களை முறைமாறாமல் வரிசையாக அமைத்து பொருள் கொள்வது என்னது? இருக்கு பாருங்க. இடையறாத செல்லும் ஆற்று நீரை போல சொற்களை முன்பின் மாறாது நேரே சென்று பொருள் கொள்வது என்னது? ஆற்று நீர் பொருள்கொள்ளாகும். இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வீடியோ மறுபடியும் பாருங்கள், இதனுடைய விடைகளை எழுதுங்க. சொரையாழ அம்மி மிதப்ப என்னும் செயலடியில் டேஷ் பயின்று வந்துள்ளது, என்ன பொருள்கொள் வந்துள்ளதுன்னு எழுதுங்க. இது மூணு எழுதுங்க. கமெண்டில் உங்களுக்கு தெரிஞ்ச இது இதனுடைய விடைகளை கமெண்டில் எழுதுங்க. இது பொருள் நயம், அணிநயம், முனைத்தொடை அதெல்லாம் இருக்குது பாருங்கள். இது இலக்கணம் மட்டும்தான் இன்றைக்கி பார்க்கலாம்னு நினச்சேன், இருந்தாலும் பார்க்கலாம். பாடலை படி படித்து அது நயம் பாராட்டுக. இருட்பகை இரவி இருளெனும் தமையும் கருதி காய்வனோ என் என்றுயிர்த்து இறைச்சிறை கையன் மார்பிற் புடைத்து கலங்கி மெய்யா தம் பெயர் விளம்பி வாயசும் பதறிய திசையில் சிதறியோடுதலும். யார் இருந்து? மனோன்மணியம் பெ. சுந்தரனார். என்னன்னா இருளுக்கு பகைவன் கதிரவன், அவன் தம்மையும் இருளனை எண்ணி காய்த்தி விடுவானோ என காகங்கள் ஐயமுற்று சிறகுகளை படபடவென தன் மார்பில் படுமாறு அடித்து கொண்டு காக்கா என கரைந்தபடி திசையெங்கும் பறந்தோடின. இதில் வாயசம் அப்படின்னா காகம், இரவி அப்படின்னா சூரியன், சிறைனா இறக்கை. இதனோட அணிநயம் பாருங்கள். காலை வாழை காலை வேளையில் காகங்கள் இரை தேட பறந்து செல்வது இயல்பான நிகழ்வு. கதிரவன் இருளுக்கு பகைவன், ஆதலால் தாமும் கரிய நிறத்துடன் இருப்பதனால் இருள் என எண்ணி தமையும் காய்ச்சி விடுவானோ என ஐயமுற்று பறந்தன. அப்போ சூரியனை பார்த்து எப்படி இருள் பறந்து போகுதோ காய்ந்து போதான், அதேமாரி காகம் நம்மளும் கருப்பு தானே, நம்மளையும் சூரியன் காய்ச்சி விடுவாங்கன்னு சொல்லிட்டு சந் ஐயமுற்று சந்தேகத்துடன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போதான். அதை கவிஞர் தன்னுடைய கற்பனையை அதுமேல் ஏற்றி கூறுகிறார். மேலும் காகங்கள் சிறகடிக்கும் இயல்பான செயலியும் மார்பில் அடித்துக் கொள்வதாக கூறுவதும் கவிஞரின் கற்பனை. இதுதான் என்ன சொல்கிறாங்க, தற்குறிப்பேற்ற அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தொடைநயம். இருட்பகை இரவி இருளெனும் கருதி காய்வனோ கையான் கலங்கி. இவ்வடியில் உள்ள சீர்களை முதலெழுத்து ஒன்றி சீர் மோனைத்தொடை அமைந்துள்ளது. முதலெழுத்து ஒன்றி வந்தால் என்னது? மோனைத்தொடை, சீர் மோனை. சீர்மோனைனா ஒவ்வொரு சீரும். இருட்பகை இது ஒரு சீர், இரவி அது ஒரு சீர், இருளென அது ஒரு சீர். ஓகேங்களா? அப்போ சீர் முனைத்தொடை அமைந்துள்ளது. ஈ ஈன்னு வந்திருக்கு. அடி எதுகை தொடை அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, முதல் எழுத்து குறிலாக இருக்கும். இங்கே பாருங்கள், இரு கருதி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? ஏன்னா இரண் இரண்டாம் எழுத்து ஒன்றி அடி எதுகையாகவும் பதறி சிதறி என சீர் எதுகையாகவும் எதுகை தொடை அமைந்துள்ளது.
அப்புறம் இதை இதனோட நயம் பாராட்டுக சொல்கிறாங்க. பாட்டு பாருங்கள், இந்த பாட்டு கொடுத்துட்டு கேட்க சான்ஸ் இருக்குது காளமேக புலவர்னு. வேர் சொற்கள் சொற்களை வினைமுற்று வினைமுற்றாக்குக அப்படின்னு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். நம்ம இலக்கணம் மட்டும் இந்த வகுப்பில் நடத்தலான்னு இருக்கேன். அடுத்தது பாருங்கள், வினா விடை வகைகள், ஒரு பொருட்பன்மொழி. இதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.